ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன சார் செவ்வாய் பெயர்ச்சி? எதுக்காக நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த செவ்வாய் பெயர்ச்சியை போடுறீங்க அப்படின்னு கேட்டேன்னா, இந்த செவ்வாய் ஒழுங்காக இருந்தார்னா மட்டும்தான் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பதவியிலாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். செவ்வாய்க்கு முன்னாடி அடுத்து அதுக்கு முன்னாடி டாப்பில் இருக்கிறது வந்து சுக்கிர பயிற்சி. இந்த சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருந்துடுத்துன்னா ஈவன் குரு நெகட்டிவாக இருந்தாலும் சரி, சனி நெகட்டிவாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு சமாளிக்கலாம். எதிரிகளை வெல்வதற்கு இந்த செவ்வாய் சாதகமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை, அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும், காரிய வெற்றிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும், வழக்கு சார்ந்த விஷயங்களில் ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஆரோக்கிய விஷயத்திலும் இது சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய்க்கு மற்றொரு பெயர் வந்து சகோதரகாரகன். செவ்வாய்க்கு அங்காரகன்னு பேர். ஆனால் அவருடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டேன்னா அவருக்கு வந்து சகோதரகாரகன்னு பேர். பூமிகாரகன்னு இதற்கு சொல்லுவாங்க செவ்வாயம். இதில் வந்து பௌமன்னு பேர் அவருக்கு. அது என்ன பௌமன் அப்படின்னு கேட்டால் நம்ம பூமியுடைய புத்திரனான செவ்வாய்க்கு பெயர் பௌமன்னு பேர். இந்த பௌமன் வந்து நல்லா இருந்துட்டாருன்னா சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். சில எதிரியோட ஸ்தானத்தில் இருக்கிறது, மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறதுலாம் உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தை விரயங்களையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். ஸோ பௌமன் என்கிற அங்காரகன் உங்களுக்கு நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. இதை தவிர வந்து கோச்சாரத்தில், அதாவது ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, சில சமயம் நாற்பத்தெட்டு நாள், ஐம்பது நாள், சில சமயம் அறுபது நாள் கழித்து கூட சில இடங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்திப்பார். அதாவது கோச்சார ரீதியாக நவுந்துட்டே போவார். இப்போ இந்த சுச்சுவேஷன் இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை மாதமாக அக்டோபர் மாதத்துலேருந்தே செவ்வாய் வந்து கடக ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அந்த இடத்துல சந்திரன் சேரும் பொழுதோ அல்லது சந்திரனுக்கு சப்தமஸ்தானம், அதாவது கடகத்துக்கு சப்தமஸ்தானமான மகர ராசிக்கு சந்திரன் வருகின்ற பொழுதோ, அதாவது சந்திரன் செவ்வாய் நேர் பார்வை வருகின்ற பொழுதோ, அல்லது மேஷ ராசிக்கோ விருச்சிக ராசிக்கோ சந்திரன் வருகின்ற பொழுதோ இடப்பரிவர்த்தனை பெறும் பொழுது இந்த செவ்வாய் நீச்ச பங்க பலனை அடைகிறார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் செவ்வாய் கடகராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்காரு, வக்கரகதியில். பொதுவாக நீச்ச கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும். அதில் அவர் வக்கரமாக இருக்கிறதுனால ஒரு கெட்டது இன்னொரு கெட்டதாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குமே தவிர கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகங்கிற கான்செப்ட் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் நீச்ச கிரகம் வக்கரம் அடைவதுங்கிறது வந்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. நெருப்பு சார்ந்த இழப்புகள், அதாவது சண்டை, வார்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஒரு கண்ட்ரிக்கும் இன்னொரு கண்ட்ரிக்கும் வார் நடக்கிறது, இதெல்லாம் காரணமே வந்து இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டாலே அந்த டைமில் வந்து உலக அளவில் பேரழிவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாஸ் டிஸ்ட்ரக்ஷன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனியும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து ஒன்றா சேர்ந்தாங்க. ஒன்றா சனியோடு சேர்ந்து செவ்வாய், இல்லை சனி பார்வையில் செவ்வாய், இந்த மாதிரி அமைப்பு வந்தாலே உலக அளவில் உயிரிழப்புகள் ஜாஸ்தியாகும். அது சில இடத்துல வந்து நெருப்பால் இருக்கலாம், சில இடத்துல வந்து மருந்தால் இருக்கலாம், சில இழப்புகள் வந்து கத்தி சார்ந்த சண்டைகள்னால ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த உக்ரைன் வார் வந்தப்போ அந்த டைமில் தான் கடந்த வருஷம் கூட அந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்தது. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா செவ்வாய் வந்து கடகராசியில் இருக்கிற கூடிய நீச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால சில ராசிகளுக்கு நற்பலன்களையும் மெஜாரிட்டி ஆஃப் the ராசிகளுக்கு சுமாரான பலன்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதனால் எந்தெந்த ராசி கஷ்டப்பட போகிறாங்க, எந்தெந்த ராசி சுகத்தை அனுபவிக்க போகிறாங்க. கஷ்டப்படக்கூடிய ராசிகள்லாம் வந்து துக்கத்தை அனுபவிக்கணுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருந்தால் இந்த செவ்வாய் சாதகமாக இருக்கிறத கூட சமாளிச்சிடலாம். சுக்கிரன் இன்னும் சாதகமாக இருந்தார்னா இந்த செவ்வாயுடைய பாதிப்பை கூட ஈஸியாக மேனுவர் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அந்த ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த செவ்வாய் எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் முக்கியமான மூணு அல்லது நாலு இடங்கள். மூன்றாம் இடம் உங்கள் ராசிலேருந்து மூன்றாம் இடம், உங்கள் ராசிலேருந்து ஆறாம் இடம், உங்கள் ராசிலேருந்து பதினொன்றாம் இடம் ரொம்ப அமோகமான பலன்களை ஏற்படுத்துவார். உங்கள் ராசிலேருந்து பத்தாவது இடத்துக்கு வராரு அப்படின்னு சொன்னால் அது ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நற்பலன்களை கொடுப்பாரு. ஆனால் இந்த ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, எட்டு, ஒன்பது, பன்னெண்டு இந்த இடங்களுக்கு செவ்வாய் வந்தார்னா அந்தந்த காரகத்துவம் என்னவோ அது சம்பந்தமான பதட்டத்தை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட ராசிக்கும் இந்த பலன்களை ஒத்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. இது எத்தனை நாளைக்கு நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஜனவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கடக ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வந்து அங்கேயே வந்து ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் இருப்பார். செவ்வாய் மிதுன ராசியில் ஜனவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏப்ரல் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மிதுன ராசியிலே இருக்க போறாரு. அதனால மேஷ ராசி நண்பர்கள், மகர ராசி நண்பர்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்கு. இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய நியூ இயர் ராசி பலன்களும் மற்ற பெயர்ச்சி பலன்களையும் நம்ம சொல்லியிருப்போம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். ரிஷப ராசி. அன்பிற்குரிய ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு.
மூன்றாம் இடத்துக்கு அதிசாரமாக போயிட்டு பின்னோக்கி வந்திருக்காரு வக்ரகதியில். ஸோ இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் வந்தாலே குடும்பம், தனம், வாக்கு இது மூணும் பதட்டத்தை ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பார்க்காத விஷயத்தெல்லாம் நடத்தி காட்டணும்னு நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கறதே உங்களுக்கு நடக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுத்தும். குடும்பத்தில் தேவையில்லாத ஆர்குமெண்ட், வாழ்க்கை துணை சார்ந்த ஆரோக்கிய சங்கடம், உங்களுடைய மனைவியோ உங்கள் கணவரோ ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது, அவருக்கு நரம்பு தளர்ச்சி இருக்குது, இல்லாட்டி ஏதாவது நரம்பு சம்பந்தமாக ஆப்ரேஷன் நடந்திருக்குன்னா அது சம்பந்தமான சிக்கல்கள் மீண்டும் தலை தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் நல்லது எதுவும் இல்லையா அப்படின்னா நல்லதும் இருக்குது. என்னன்னா உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து நீங்கள் எதிரிகளை உருவாக்குவீர்கள். ஆனால் அந்த எதிரிகள் உங்களுக்கு அடங்கி இருப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். ஏழாம் வீட்டு அதிபதி இரண்டில் இருக்கிறதுனால குடும்பத்தில் நீங்கள் யார்கிட்ட பேசினாலும், குறிப்பாக உங்களுடைய புகுந்த வீட்டினர், நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கணவனோ மனைவியோ அவங்க வீட்டினரோ உங்ககிட்ட ஏட்டிக்கு போட்டியாக செயல்பட்டு பேசுவாங்க. எதிரிகள் அவர்கள் விஷயத்தில் அதிகரிக்கும், எதிரித்தன்மை அதிகரிக்கும். ஆனால் வெளி விஷயத்தில் அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது. உங்களுக்கு பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகி வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் பிட்வீன் ஜனவரி இருபத்தொன்னுலேருந்து ஏப்ரல் மூணுக்குள்ளார உங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது சேல்ரி வருமானம் அதிகரித்தலோ ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் வியாபாரியாக இருந்தால் வியாபாரத்தில் பதட்டம் அதை அடையக்கூடிய சூழ்நிலை. யாருக்கிட்ட பேசினாலும் ஒரு பதட்டமாகவே பேசுவீங்க. இது ஏன் பண்ணீங்க, அது ஏன் பண்ணீங்க, இப்படி ஏன் பண்ணீங்க, இந்த மாதிரி கோபத்தில் பேசக்கூடிய வார்த்தைகள் அவர்களுக்கு அது தவறை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்படும். உங்ககிட்ட கடன் கொடுத்துருக்காங்க உங்கள் அண்ணனோ தம்பியோ, அதை திருப்பி கேட்பாங்க. நீங்கள் அதை திருப்பி கேட்டீங்கன்னா பொல்லாப்பு தான். ஸோ நீங்கள் கேட்காம இருக்கிறது நல்லதுன்னு பார்த்தா அதுவும் முடியாது. நீங்கள் கேட்டு தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் நீங்களே கஷ்டத்தில் இருக்கீங்க, நம்ம பணத்தை கொடுத்துருக்கோம், ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கலான்னு பார்த்தா கொடுக்க மாட்டாங்க. அதை கேட்டால் உங்களுக்கு பொல்லாப்பு பேர். ஆனால் அவங்க கேட்பாங்க, உங்ககிட்ட ஐயாயிரம் ரூபாய் இல்லை ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு அதை ஐயாயிரம் தடவை கேட்பாங்க. ஸோ which means that வாங்கின கடனை திருப்பி கொடுக்காம இருந்தாலும் கெட்ட பேர், கொடுத்த கடனை கேட்டாலும் கெட்ட பேர். ஸோ உங்களுக்கு இந்த மாதங்களில் அவப்பேர் ஏற்படுகின்ற சூழ்நிலை. இதில் குடும்ப தலைவிகளுக்கு கணவன் மனைவி உறவுக்குள்ளார நிம்மதி இருக்காது, மனஸ்தாபம் அதிகரிக்கும். தேவையில்லாமல் உங்களை பற்றின உங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை விமர்சனம் செய்வார்கள் குடும்பத்தார். குழந்தைகளுடன் கடுமையான வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுடைய போக்கு நடவடிக்கை போக்குகளில் சற்று தடுமாற்றம் ஏற்படுறதுனால அவங்கக்கிட்ட நீங்கள் கோபத்தை காமிப்பீங்க. ஆனால் ஏற்கனவே அவங்க தப்பான வழியில் இருக்காங்கன்னா அவங்க இன்னும் கோபத்தில் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால குழந்தைகளிடம் சற்று மரியாதையுடன் பேசுவது நல்லது. பெரிய மனிதர்களின் தொடர்பு கூட உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் இந்த தடவை அவங்க அந்த பெரிய மனிதர்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தை கூட உங்களால் செய்ய முடியாது. அதனால் உங்களுக்கு அவர்களிடம் அவப்பெயர் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தப்பி தவறி கூட பொய் பேசிடாதீங்க. ஏன்னா நீங்கள் பொய் பேசினா அது உண்மைன்னு அதை நீங்கள் மட்டும்தான் நம்புவீங்க. ஆனால் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும் நீங்கள் பொய் பேசுகிறீங்கன்னு. அதனால் உங்கள் பேரில் ஒரு அவமரியாதை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரையாதிபதி இரண்டாம் இடத்துக்கு வர்றதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம், வாழ்க்கை துணையின் தேவைகளுக்காக, வாழ்க்கை துணையுடைய எதிரிகளின் தேவைகளுக்காக நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த மாதங்களுக்கு உண்டான இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஜனவரி இருபத்தொன்று டு ஏப்ரல் மூணாம் தேதி வரைக்கும் இருக்குது மிதுன ராசியில். இந்த காலகட்டத்துக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னா, குரு வக்கர நிவர்த்தி அடைகிறார் ராசியிலேருந்து. அதுவும் ஒரு நன்மையாக இருக்கிறதுனால சிவபெருமான் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். உங்கள் மனசை அமைதிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா பதட்டத்தில் யார்கிட்ட பேசினாலும் எடுத்தெறிஞ்சு பேசுவீங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் போயிட்டு ஏதாவது உதவி கேட்கலான்னு போட்டால் அப்பவும் நீங்கள் எடுத்தெறிஞ்சு பேசுவீங்க. அப்பா அம்மா கிட்ட, அண்ணன் தம்பி கிட்ட, இப்படி எல்லார்கிட்டையும் மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அனாவசியமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் சுந்தரகாண்டம் படித்து வாருங்கள், சிவபெருமான் வழிபாடு செய்யுங்கள், உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ அறிந்து கொள்ளலாம். அதற்கு தனிப்பட்ட கட்டணங்கள் உண்டு. உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.